வாழ்த்துக்கள் நேயர்களே. ஸ்மார்ட் மற்றும் அதிரை பண்பலை இணைந்து நடத்தும் இந்த வெப்ப அலை பற்றிய சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களுடன் இணைந்திருப்பது நான் உங்கள் ஆர்ஜே தன்ஸ்ரீ.
கூடவே நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா.
இப்போ இருக்கிற இந்த வெயில் காலத்துல எப்படி பாதுகாப்பா இருக்கலாம், எப்படி நம்மள ஆரோக்கியமா பாத்துக்கலாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பேச போறோம்.
ஹம் பேசினா மட்டும் பத்தாது, இப்படியே பேசிட்டு இருக்க மாதிரி எப்பவுமே அதை செயல்படுத்தவும் கத்துக்கணும். ஆரோக்கியம்ங்கிறது நம்ம ஒரு ஆளுக்கு மட்டும் தேவைப்படுறது கிடையாது. இந்த சமூகமே ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்றதுக்கு உறுதி ஏற்கணும். இப்போ நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு சின்ன உடற்பயிற்சி பண்ண போறோம். செய்ய நீங்க எல்லாரும் ரெடி தானே?
இது நம்ம எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ஒண்ணுதான். ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் எல்லாம் செய்யலைன்னா டீச்சர் தோப்புக்காரனை போட சொல்லுவாங்கல்ல, அதுதான். இப்போ எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு உட்காந்து மறுபடி எழுந்திருச்சு நின்னு உட்காரணும்.
இதே மாதிரி ஒன்னு ரெண்டு மூணுன்னு கவுண்ட் பண்ணி ஒரு பத்து வரையும் பண்ணுங்க.
கொஞ்சம் வலிக்க தான் செய்யும், இருந்தாலும் பரவாயில்ல, முதல் முறை மட்டும்தான் வலிக்கும், அப்புறம் இது வழக்கமா போயிடும்.
அச்சச்சோ, இன்னைக்கு இது மட்டும் போதும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ரொம்ப வேர்க்குது, தொண்டை வேற வறண்டு போச்சு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்துடலாமா? எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இப்போ ஒரு லிட்டர் தண்ணீராவது குடிங்க.
என்ன தண்ணி குடிச்சு முடிச்ச பிறகு நல்லா ரெஃப்ரெஷிங்கா ஃபீல் பண்றீங்களா? இப்படிதான் எக்ஸசைஸ் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம உடலை நீரேற்றமா வச்சுக்கிறதுக்கு தண்ணி குடிக்கணும். அப்படி ஒருவேளை தண்ணி குடிக்கலைன்னா உடல்ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். இதனால கடுமையான உடல்நல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல இந்த ஹீட் ஸ்ட்ரோக் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது உயிருக்கு ஆபத்தான நிலைமையில கொண்டு போய் விட்டுரும். நம்மளோட உடலை அடிக்கடி வியர்க்கிற மாதிரி பாத்துக்கணும். நம்ம உடல்ல தண்ணீர் பற்றாக்குறை இருந்துச்சுன்னா வியர்க்கவே வியர்க்காது. அதனால தண்ணி குடிச்சு நம்மளோட உடலை நீரேற்றத்தோட வச்சுக்கணும். குறிப்பா இந்த வெயில் காலத்துல தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த நாட்கள்ல அதாவது ஜூன்ல இருந்து ஜூலை வரையிலுமே வெப்பம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த நேரத்துல நம்ம உடல்ல நீரேற்றம் இல்லாம இருந்ததுன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய வெப்ப பக்கவாதம் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால அதிகமா தண்ணி குடிக்க வேண்டியது அவசியம். அதுவும் குறிப்பா இந்த வெயில் காலத்துல சில நபர்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், நீரிழிவு நோயாளிகள், அதுக்கப்புறம் சில கடுமையான வெப்பத்திற்கு பழக்கப்படாம இருக்கிறவங்களும் சில மருந்துகளை உபயோகிக்கிறவங்களும் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணி குடிக்க வேண்டியது அவசியமானது. இப்போ நம்ம நேயர்கள் ஹீட் ஸ்ட்ரோக் பத்தி கேட்ட சில கேள்விகளுக்கான பதில்களை பத்தி தான் நம்ம நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்க போறோம்.
ஃபர்ஸ்ட் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னா என்ன?
ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றத நம்ம சன் ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கடுமையான வெப்பம் சம்பந்தப்பட்ட ஒரு நோய்னு சொல்லலாம். உடல்ல வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது, ஒரு ஒழுங்கான அமைப்பு இல்லாமல் இருக்கும்போது இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஒருவேளை இந்த ஹீட் ஸ்ட்ரோக் நமக்கு ஏற்பட போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலோ, உங்களுடைய உடல்ல வெப்பநிலை அதிகமாக இருக்குன்னாலோ அதுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை நீங்க தேட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதாவது ஹீட் ஸ்ட்ரோக்குக்கான வெப்பநிலை நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெப்பநிலை ரொம்பவே அதிகமா இருக்கும்.
இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வெப்ப சோர்வுல இருந்து எப்படி வேறுபடுது?
ஹீட் ஸ்ட்ரோக் அப்புறம் வெப்ப சோர்வு, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா வெப்ப சோர்வுங்கிறது ஹீட் ஸ்ட்ரோக்கை விட நமக்கு குறைவான பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது. ஆனால் ரொம்ப அதிகமாக வேர்க்கும், ரொம்ப பலவீனமாக ஃபீல் பண்ணுவோம், அடிக்கடி தலை சுத்துற மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தென்படும். இன்னொரு பக்கம் ஹீட் ஸ்ட்ரோக்கை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தீவிரமானது. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு உடல்ல வலி ஏற்படும். அதே நேரத்தில் நம்ம சுய நினைவை இழக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
அடுத்ததா, இந்த வெப்ப தாக்குதலை உயிருக்கு ஆபத்தான நோயா நம்மளால கருத முடியுமா?
கண்டிப்பா ஹீட் ஸ்ட்ரோக் உண்மையாவே உயிருக்கு ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. அதாவது இதை வெப்ப பக்கவாதம்னு சொல்லுவோம். நம்ம உடனடியா சிகிச்சை கொடுக்காம விட்டுட்டோம்னா இது மூளை, இதயம், சிறுநீரகங்கள் அப்புறம் தசைகளுக்கு நிறைய சேதங்களை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. ஒருவேளை இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை நீங்க கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா அது உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மோசமானது.
ஒருவேளை அதிக நேரம் வெயில்ல வேலை பார்த்தா இந்த ஹீட் ஸ்ட்ரோக் எதுவும் வருமா என்ன?
கண்டிப்பா அதிக நேரமா வெயில்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா கடினமான செயல்களை செய்யும் போது வெப்ப பக்கவாதம் ஏற்படலாம்.
இந்த வெப்ப தாக்குதலை எப்படிதான் நம்மளால தடுக்க முடியும்?
முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும். எப்பவுமே நம்மளுடைய உடலை குளிர்ச்சியா வச்சிருக்கணும். அதுவும் வெளிர் நிற ஆடைகளை அணியணும். தளர்வான ஆடைகள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெப்பமான பகுதிகளில் கடுமையான செயல்களை தவிர்த்துக்கிறதும் நல்லது. அதே நேரத்துல அடிக்கடி நிழல்லே இருக்க பாருங்க. நிறைய தண்ணி குடிங்க.
அப்படி பார்த்தா விவசாயிகள் வயல்ல தான் வேலை பார்த்தாகணும். அவங்களாம் அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
விவசாயிகள் அதிகமான வெப்ப நேரத்தை தவிர்க்கணும்னா அவங்க மதிய நேரத்திலேயோ அல்லது அதிகாலை நேரத்திலேயோ வேலையை பார்க்கறது நல்லது. பெரிய தொப்பிகள் போட்டுக்கலாம், லேசான ஆடைகள் போட்டுக்கலாம். அப்புறம் நிழலாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் நிறைய தண்ணி குடிக்கணும். டீ, காஃபி, போதை பழக்க வழக்கங்களை தவிர்த்துக்கிறதும் நல்லது.
ஒருவேளை யாருக்காவது ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா அவங்கள எப்படி கவனிச்சுக்கணும்?
யாருக்காவது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஹீட் ஸ்ட்ரோக் இருக்கிறதா நினைச்சிங்கன்னா உடனே அவங்கள ஒரு நிழலான ஒரு குளிர்ந்த இடத்துக்கு மாத்துறது நல்லது. அவங்க மேலே ஹெவியான ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ஈரமான துணி அல்லது மின்விசிறி மூலமாக அவங்களுடைய உடலை நீங்கள் குளிர்விக்கணும். அதே நேரத்தில் அவங்க சுய நினைவோடு இருந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்கள தண்ணி குடிக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். அதுக்கடுத்து அவங்கள உடனடியாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதும் அவசியமானது.
அடுத்ததா, இந்த நீரிழிவு நோயாளிகளுக்கு வெப்ப தாக்குதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைகள் எடுத்துக்கலாம்?
நீரிழிவு நோயாளிகளை பொறுத்தவரையிலுமே அவங்களுடைய சுகர் லெவலை அடிக்கடி செக் பண்ணிக்கிறது நல்லது. லேசான ஆடைகளை அணியணும். அதே நேரத்தில் அதிகமாக தண்ணி குடிக்கணும்.
ஒருவேளை கர்ப்பிணி பெண்களுக்கு வெப்ப பக்கவாதம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம்?
கர்ப்பிணி பெண்களை பொறுத்தவரையிலுமே அதிகமான வெப்பம் இருக்கிறப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது நல்லது. அவங்களுமே நிறைய தண்ணி குடிக்கணும். ஹெவியான வேலைகளை செய்யறதை தவிர்த்துக்கலாம். ஒருவேளை வெப்ப பக்கவாதத்துக்கான அறிகுறிகள் இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை போய் பார்க்க வேண்டியது அவசியமானது. இப்போ ஃபேனு, ஏர் கண்டிஷனர் இந்த மாதிரியான பொருட்களை அதிகமாக நீங்கள் பயன்படுத்துங்க.
செங்கல் சூளைகள்ல வேலை பார்க்கறவங்களுக்கு இந்த வெப்ப தாக்குதல் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. செங்கல் சூளைகள் அப்புறம் அதிகமான வெப்பம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்குறவங்க உண்மையாவே அதிகமான ஆபத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த கடுமையான வெப்பத்தை தவிர்த்துக்கிறதுக்கு அவங்க என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதை கண்டிப்பா எடுத்து தான் ஆகணும்.
அப்படி இந்த செங்க சூளைகள்ல வேலை பார்க்கக்கூடியவர்கள் இந்த வெப்ப தாக்குதல்ல இருந்து எப்படி அவங்கள பாதுகாத்துக்கலாம்?
கண்டினியூஸாக நாள் ஃபுல்லாக இப்போ வெயிலையே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் நிழலில் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. நிறைய தண்ணி குடிக்கணும். கண்டினியூஸாக வேலை பார்க்காம இடையில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை பார்க்குறது மூலமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக்கை கட்டுப்படுத்த முடியும்.
சரி வாங்க, இப்போ நம்ம இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கோட அறிகுறிகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம். உடல்ல அதிகமான வெப்பநிலை, சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், இதய துடிப்பு ரொம்ப வேகமா இருக்கும், குமட்டல், வாந்தி, சிவந்த தோல், தலைவலி, மயக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஒருவேளை இதுக்கு நம்ம எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கலைன்னா கோமாவுக்கு போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு.
ஒருவேளை உங்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் இருக்க மாதிரியோ ஒரு வெயில் நேரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போது அந்த இடத்துல இருந்து உடனே நகர்ந்து ஒரு குளிர்ச்சியான இடத்துக்கு அல்லது ஒரு நிழலான இடத்துக்கு போகிறது அவசியமானது. அந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஆடைகள் தளர்வாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜூஸ் அல்லது தண்ணி ஏதாவது கிடைச்சதுன்னா அதை வாங்கி குடிக்கிறது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்குறது அவசியமானது.
என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுக்கிட்ட இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இது பத்தின கருத்துக்களை தெரிவிக்க நினைச்சீங்கனாலோ இல்ல சந்தேகங்கள் ஏதாவது இருக்கு கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலோ seven three seven three double seven six nine zero four என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
இதனை பொதுநலன் கருதி வெளியிடுவோர் அதிரை பண்பலை தொண்ணூறு புள்ளி நான்கு நமது சமூகம் நமது நலன். இதுவரையும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில இணைந்திருந்தது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா.
கூடவே நான் உங்க ஆர்ஜே தன்ஸ்ரீ.
நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் Adirai FM தொண்ணூறு புள்ளி நான்குடன். நமது சமூகம், நமது நலன்.